Hello மக்களே, hello, welcome to Selvi Kadaikutty channel.
Hello மக்களே, எல்லாருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாள் எல்லாருக்கும் நல்லாவே போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம சின்ன மாடி தோட்டம் நல்லா க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அழகாக பூலாம் மொட்டு விட்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன சின்ன செடி கூட நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதே ஹாப்பினஸோட இன்றைக்கி டேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? கீழே அப்படியே இறங்கி வந்தாச்சு. வந்தோடனே எறா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த விலாகில் நம்ம எறா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம்.
இப்படி திருவுனா தலை தனியாக வந்துடும். அதை குப்பையில் போட்டுட்டு இங்கே அடியில் கால் பாதத்தாண்ட இப்படி பண்ணால் தோல் தனியாக வரும். அந்த தோலை இப்படி பிடிச்சிட்டு காலாண்டது இப்படி உருவுனா உடம்பு த உடம்புல இருக்க தோலும் தனியாக வந்துடும். பேலன்ஸ் இருக்க தோலை கொஞ்சம் இப்படி லைட்டாக இப்படி இழுத்து எடுத்துட்டு மேலே இருக்கிற இந்த இதுவை லைட்டாக இப்படி கிள்ளினீங்கன்னா மேலே இருக்க அந்த கழிவு வெளில வந்துடும். இந்த கழிவு இருந்தால் கசக்கும். சில டைமில் மண் அந்த கல் எதுனா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் தரும். அதனால இதையும் எடுத்துட்டா அவ்வளோதான், எறா ஆஞ்சு முடிச்சாச்சு.
எறா ஃபுல்லாக ஆஞ்சு முடித்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம எதில் குக் பண்ண போகிறோன்னா மண் கடாயில். அதில் வந்து நம்ம எப்படி அழகாக குக் பண்ணால் ஒரு விதமான டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட்டுக்காக இன்றைக்கி நம்ம அதில் ட்ரை பண்ண போகிறோம். கடாய் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டோம். அந்த கடாய் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகணும். ஏன்னா அது மண் கடாயின்றதுனால கொஞ்சம் ஹீட்டாகவும் லேட் ஆகும். ஸோ கொஞ்ச நேரம் அந்த அடுப்பில் அப்படியே வச்சுட்டு
கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வெங்காயம் போட்டு நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வெங்காயம் இஞ்சி பூண்டு வெங்காயம் போடலாம். நமக்கு கொஞ்சம் நிறைய தொக்கு வேணுன்றதுனால கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு.
வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு தொக்கு நிறைய வேணும் அப்படின்றதுனால நான் வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். கம்மியான பேர் தான் இருக்கும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சுருங்கி வெந்து வந்தோடனே கொஞ்சம் மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்ருக்கேன். அதுக்காட்டியும் ஒரு சைடில் அப்படியே மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இறாவை நம்ம போட்டுடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் அந்த வெங்காயம் தக்காளி இறாவை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். ஏன்னா இறாலேயே தண்ணி இருக்கும், நம்ம தனியாக ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஸோ ஸ்டார்டிங்லேயே அந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே நீர்த்து வெளில வரும். நம்ம வதக்க வதக்க கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டே இருந்தோம்னா தண்ணி வந்தோடனே அந்த தண்ணியிலே நம்ம மிளகாத்தூள் போட்டு நம்ம இறா தொக்கு செஞ்சிடலாம். தனியாக செப்ரேட்டாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. வேணுன்ற பட்சத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் அப்படியே அந்த தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு தண்ணி நீற்றுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட்
நல்லா தண்ணி இருந்துச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நல்லா அதை கொதிக்க விட்டுடலாம். அந்த மிளகாத்தூள் சா மிளகா மிளகாத்தூளோட காரம் எல்லாம் அந்த இறால இறங்குற மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ட சுண்ட கலரி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நல்லா சுண்டோடனே எறா தொக்கு நம்ம இறக்கிடலாம். ஃபைனலாக நம்ம எறா தொக்கு செஞ்சிட்டோம். கையோடு எல்லாமே அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ஒரு ஒரு பவுலில் போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சண்டே வந்து நம்ம வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பவுலில் சாப்பாடு எடுத்துகிட்டு போக போகிறேன். இதே கடாயில் லாஸ்ட்டாக கடாய் சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த கடாய் சாப்பாடு வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு, எறா தொக்கு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு, ஒரு பிளேட்டில் வறுத்த மீன் எடுத்துகிட்டு நான் போய் ஹாலில் வச்சு எல்லோரும் ஒன்றா ரவுண்டாக உட்காஞ்சி எல்லாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளான். எத்தனை நாள் நம்ம இந்த மாதிரிலாம் உட்காந்து சாப்பிட்றோன்னு தெரியாது. பட் டைம் கிடைக்கும்போது நம்ம ஃபேமிலியோடு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அது ஒரு தனி ஹாப்பினஸ் தானே. ஏன்னா நிறைய பேர் ஜாபுன்னு போயிடுறோம், என்றைக்குன்னா ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கிது, நான் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் போயிடுறோம். நம்ம ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே கம்மியாகிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி வீக்கெண்ட்லேயோ இல்லை வீக்லி என்றைக்குன்னா ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி எதனா ஒரு டிஷ்ஷை சிம்பிளாக எதனா செஞ்சு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டா அது ஒரு ஹாப்பினஸ். இது எத்தனை பேர் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, எத்தனை பேர் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க.
இந்த மாதிரி கடாய் சாப்பாடு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யார் யார் ஃபேமிலிலாம் இந்த மாதிரி உட்காந்து சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக மறக்காமல் செல்விஸ் கடைக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி விலாக்லாம் எங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம் மக்களே. அது வரைக்கும் டாடா பாய்.